இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு நெய்வேத்தியமாக அவல் வச்சு தான் ஒரு டிஷ் வந்து செஞ்சேன். ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட அவல் வந்து எடுத்துக்கோங்க. நான் சிவப்பு அவல் வந்து எடுத்துக்கிட்டேன். ஒவ்வொரு அவல் வந்து பார்த்திங்கன்னா ஹார்டாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சுக்கோங்க. பொதுவாகவே அவலில் வந்து பார்த்திங்கன்னா தூசு உமி எல்லாம் வந்து இருக்கும். 2லேருந்து ஒரு 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டீங்கன்னா போதும். தண்ணி வடிச்சதுன்னா நல்லா சாஃப்டாயிரும். ஒரு நேந்திர வாழைப்பழத்தை நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு தேவையான அளவு நாட்டு சக்கரை வந்து இனிப்புக்கு சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான ஒரு அவல் ஸ்நாக்குன்னு கூட சொல்லலாம். குட்டீஸ்க்கு ஈவினிங்க்கு இதை ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியை வந்து கூட கொடுக்கலாம். ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. அவல் வந்து பொதுவாக குட்டீஸ் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. இப்படி கொடுத்து பழகும்போது கண்டிப்பாக வந்து சாப்பிடுவாங்க. அப்புறம் என்னங்க, நம்ம முருகனுக்கு படைச்சிட்டு நம்ம சூப்பரான அவலை வந்து எடுத்துக்கிட்டாச்சு. நீங்களுமே கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.